இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்கை வச்சு ரெஸ்டாரண்ட் சைடில் எப்படி நம்ம மசாலா செய்கிறதா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மசாலா செய்கிறதுக்கு நாங்கள் ஆறு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான உருளைக்கிழங்கை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் வந்து அஞ்சு பேருக்கு செய்ய ஆறு உருளைக்கிழங்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இந்த உருளைக்கிழங்கை நம்ம நல்லா மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் ஐம்பது கிராம் அளவுக்கு உடச்சக்கடலை வந்து எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உடச்சக்கடலையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து உடச்சக்கடலையை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. இது இந்த உடச்சக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு இல்லை, தண்ணியாகவே இருக்கட்டும். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடச்சக்கடலை தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சி எடுத்துப்பாங்க. உங்களுக்கு உடச்சக்கடலை வேண்டான்னா நீங்கள் வந்து கடலை மாவு கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அந்த கடலை மாவையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம நல்லா கையிலேயே நல்லா மசிச்சு தோல் உரித்து வச்சுருக்கோம். அதே மாதிரி நாலு பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மசாலாக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். அஞ்சு பச்சை மிளகா வந்து ரெண்டாக வெட்டி வச்சுருக்கோம். இஞ்சியை வந்து கொஞ்சம் இஞ்சியை தட்டி வச்சுருக்கோம். இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு வந்து நல்லா பொரியுது. இதில் நம்ம ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நீளமாக கட் பண்ணியிருக்க வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாவையும் இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்க தேவையில்லை, ஏன்னா நம்ம இதில் வந்து பச்சை மிளகா வந்து காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா வதங்கிருச்சு. இது கூட நம்ம வந்து உடச்சக்கடலையை வந்து அரைச்சி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம உடச்சக்கடலை கரைசல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்காகும். நீங்கள் வந்து தண்ணியாக சாப்பிட்றீங்களோ த கட்டியாக சாப்பிட்றீங்களோ அவங்க வந்து தண்ணியை உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்புக்கு உப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து உங்களுக்கு திக்காக வேணும்னா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு மசாலா தண்ணியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாங்கள் வந்து திக்காக செய்கிறதுனால இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுறோம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த கெட்டி நம்ம எங்களுக்கு போதும். இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வாசனையாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பூரி கிழங்கு மசாலா ரெடி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம ஆபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.